Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் வச்சதும் கரையிற மாதிரி தித்திப்பான சர்க்கரை பொங்கல், ரொம்ப டேஸ்டான சர்க்கரை பொங்கல் ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் பாசிப்பருப்பு நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. ரொம்ப நிறம் மாதிரி வர வேண்டாம், லேசாக வாசனை வந்ததுமே தீ ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப் அளவு 280 ml cup அளவு. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் எல்லாம் அளந்து எடுத்துக்கோங்க. வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவு பச்சரிசி. அரிசியும் பருப்பும் நல்லா கழுகி எடுத்ததுக்கப்புறமா 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி உருட்டை பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா 6 கப் அளவு தண்ணி. நீங்கள் நீட்டமான சின்ன பச்சரிசி எடுத்தீங்கன்னா 5 கப்பே போதுமானதாக இருக்கும். குக்கரை மூடி 4லேருந்து 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பானையில் பொங்க விட்டு செய்கிறதா இருந்தால் இதே தண்ணி அளவுகளோட 1 கப் பால் சேர்த்துக்கோங்க. வேகட்டும், சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 2 கப் அளவு பொடித்த மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, தூசி துரும்பு ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி எடுக்கிறோம். மண் எதுவும் இல்லாத மண்டை வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா சூடாக இருக்கும்போதே மெட்டல் வடிகட்டில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டினீங்கன்னா இறுகி போயிடும், வடிகட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். குக்கரில் ப்ரெஷர்லாம் அடங்கி வந்திருக்கு. திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. ஏன் இதை நல்லா ஒரு வாட்டி மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருந்த பாகை சேர்த்துடலாம். இதோடவே அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 4-5 முழு ஏலக்காயை தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த வித கட்டிகளும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து அடுப்பில் வச்சு ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அரிசியும் பருப்பும் சூடாக இருக்கும்போதே கலந்து எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆற விட்டுட்டிங்கன்னா கலந்து எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். 4-5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தாளிச்சிடலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் கொத்து சேர்த்துக்கோங்க. ஆங்காங்கே கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் அதிகமாக சேர்க்க சேர்க்க நல்லாயிருக்கும். நெய் இவ்வளோ தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இதோடவே முந்திரி பருப்பு ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வறுத்தெடுத்துக்கோங்க. வறுபட்டு வரும்போது இதோடவே கிஸ்மிஸ் சேர்த்துடலாம். இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டு கலந்து எடுத்துக்கலாம். கிஸ்மிஸ் பலூன் மாதிரி வந்ததும் நெய்யோடவே பொங்கலில் சேர்த்துடலாம். வறுத்து வச்சுருந்த தேங்காய் கொத்து.
கொஞ்சமாக நெய் சேர்த்து 1/4 கப் அளவு துருவின தேங்காய். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. லேசாக வறுப்பட்டால் போதும். தேங்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் கமகமன் வாசனையாக நல்லா குழைவாக வந்திருக்கு. நம்ம சேனலில் ஏற்கனவே வெண்பொங்கல், கோதுமை ரவை பொங்கல், வரகரிசி வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், மண்பானை சர்க்கரை பொங்கல் எல்லாமே பொங்கல் ரெசிபிஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. பொங்கல் வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தித்திப்பாக இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோடு செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.